எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் அன்றைக்கி ஒரு உயிர் போயிருச்சு அப்படின்றப்போ, சத்தியமாக சொல்கிறேன், போக போகுது அப்படின்றப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு வேறு வழி தெரியலை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு நான் கோழி எடுத்து சமைச்சு. அதனால் இன்றைக்கி ஒரு ஆள் வந்து சாக போகிறாரு. இதுக்கு நான் பரிகாரமாக என்ன செய்ய போகிறேன், அந்த பாவத்தை எங்கே போய் சேர்க்க போகிறேன்னு தெரியலை. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இவர் தான் இன்றைக்கி நமக்கு உணவாக மாற போகிறாரு. எவ்வளவு? 27 lah. Okay, 27 வெள்ளி ஆயிடுச்சு. என்ன சொல்கிறது, சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நமக்காண்டி உயிர் கொடுப்பாங்களான்ற சொந்தக்காரங்க, அம்மா அப்பா, அண்ணன் தம்பி, காதலி, இவங்கெல்லாம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்றதெல்லாம் இல்லை, அவங்களாம் கொடுக்க மாட்டாங்க கன்ஃபார்மாக தெரியும். ஆனால் நமக்காண்டி உயிர் கொடுக்குறவங்க இந்த மீனும் கோழி இந்த மாதிரி பிராணிகள் மட்டும்தான். என்ன சொல்கிறது, இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இன்றைக்கி 27 வெள்ளி சொல்லியிருக்கானுங்க. நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபா பக்கம் போகுதுன்னு நினைக்கிறேன். மனசை தடப்படுத்திக்கிட்டேன். யா, யா, என்ன சொல்கிறான்னு தெரியலையே. ஸோ பில் போட்டானுங்க, 27 வெள்ளி. ஒன்றும் சொல்லலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.